இறைவனை நோக்கிய பயணமே உண்மையான நிலைவாழ்வு. நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை, பொதுக்காலம் முப்பத்தி நான்காம் வாரம். புனித லியோனார்ட் மறைப்பணியாளர் நினைவு. மறையுரை சிந்தனை. விழிப்புடன் இருப்போரே பேறு பெற்றவர்கள். நம் வாழ்க்கை பயணத்தில் பல நேரங்களில் கண்கவர் பொருட்கள், பெயர், புகழ் என்றும் மேலும் அதுதான் உண்மையான மகிழ்ச்சி, நிறைவு என்றும் வாழ்ந்து விடுகின்றோம். ஆனால் நமது பயணம் என்பது இறைவனோடும் இறைவனை நோக்கியும் இருப்பதுதான் உண்மையான நிலைவாழ்வு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய நற்செய்தியில் கூறியுள்ளபடி நம் பயணத்தில் பல இடர்பாடுகள், குழப்பங்கள் எழும். ஆனால் பயப்படாமல் காக்கும் இறைவன் நம் கரங்களை பிடித்து கொள்வார் என்ற நம்பிக்கையுடன் வாழ முன்வருவோம்.